அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு AMUDHAN ASTRO நேயர்களே, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் ஆசைப்படலைன்னாலும் மனதளவில் போராட்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த போராட்டத்திலேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம், ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். ஏன்னா கும்பத்தில் சனி பகவான் வக்ரகமாக இருக்கார், ராகு மீனத்தில் இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும் இருக்காருங்க. இன்னொரு விஷயம், செவ்வாய் இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். ஆவணி 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படுது. சுக்கிரன் புதன் இரண்டு கிரகங்களும் சூரியனுடன் இணைந்து சிம்மத்தில் பிரவேசிக்கிறார்கள். குரு பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். ஸோ குரு பகவானுடைய பார்வைகளும் கேது அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால கொஞ்சம் கேதுவுடைய பவர் அப்படிங்கிறது குறையுது. இதனால் என்ன ஆகுது, கிரகங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண உங்களுடைய கமெண்ட்டுக்கு வேல்யூபிளான ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேங்க. உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஒரு பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக போடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிகளுமே சமமான ராசிகள் தான். அவங்கவுங்களுடைய பிரச்சனைகளை என்றைக்காவது ஒரு நாள் சரியாச்சுன்னா போதுமா அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இந்த வீடியோவுடைய கான்செப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த ஜாயின் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்னோடய சேனலை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. மிதுன ராசி நேயர்களே, மிதுன லக்ன நேயர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி மிதுன ராசி. திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன். இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவர் இந்த மாதம் உங்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு செல்வதே பெரிய யோகம்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, உங்களுடைய லக்னாதிபதி, ராசி அதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி இந்த மூணாம் வீட்டில் போய் உட்கார்றது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப வெற்றிகளை ஏற்படுத்தி தரும். நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், அதில் முயற்சிகள் பலிதமானால் மட்டும்தான் நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம போராடுறோம் ஒரு விஷயத்துக்காக, ஒரு எதிர்பார்ப்புக்காக. ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசினியர்களே, அதில் சில தடைகள் வரலாம், சில ஏமாற்றங்கள் வரலாம், சில எதிர்ப்புகள் கூட வரலாம். நம்ம ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம், அந்த டேட்டில் அதை நடத்த முடியாமல் கூட போகலாம். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், நல்லா தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும், தெரிஞ்ச நபர் மூலியமாக ரெஃபரன்ஸில் போயிருப்போம். இருந்தாலும் நம்ம இன்டர்வியூவில் நம்மளை செலக்ட் பண்ணவே மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வேலையில் ஜாயின் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது அந்த வேலையில் ஜாயின் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும். கல்லூரி நம்மளுக்கு கட் ஆஃப் இந்த மார்க்கில் வந்துடும், நம்மளுக்கு இந்த கல்லூரி இந்த டேட்டில் கிடச்சிரும்னு நம்பி நம்ம நிறைய இடத்துல ஏமாந்துருப்போம். மூன்றாவது விஷயம் என்னென்னா, நம்மளுடைய முக்கியமான விஷயம் பணப்பிரச்சனை. இந்த பணப்பிரச்சனையை நாம் கையாளும் விதம் கரெக்டாக இருந்தாலும் அந்த பணம் நம்மளுக்கு தங்கணும்ல. அந்த பணம் நம்மள்கிட்ட தங்கினாதானே நம்மளால் அடுத்த கட்ட நகர்வுங்கிறதை செய்ய முடியும். இந்த மூன்று விஷயங்களுக்கும் முயற்சிகள் பலிதமாக வேண்டும். அந்த முயற்சிகளுக்கு பலிதமாக புதன் உறுதுணையாக மூன்றாம் இடம் சிம்மத்தில் இருக்கிறார். புதன் இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ்னஸ் அப்படிங்கிறது உருவாகும். இந்த பாசிட்டிவ்னஸ் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றியை உருவாக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தில் மூன்றாவது முறை இரண்டாவது முறை முயற்சிக்கும் போது எடுத்த எடுப்பிலேயே அது உடனே சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. சுக்கிரன் புதனுடன் இணைகிறார். சுக்கிரனும் புதனுடன் சிம்மத்தில் இணையும் போது என்ன ஆகும்னா, வரக்கூடிய பணங்காசை தக்க வச்சுக்கிறதுக்கான அமைப்பு சூழ்நிலை உருவாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணம் நம்மளுக்கு வருது அப்படிங்கிறத விட அந்த பணத்தை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். அந்த பணத்தை தக்க வச்சு மேலும் பணம் வருவதற்கு, பொருள் ஈட்டுவதற்கு ஒரு பிஸ்னஸ்மேனாவோ ஒரு ஆஃபீஸ் எம்ப்ளாயியாவோ இல்லை தொழில் நடத்தும் ஒரு நபரோ தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கொள்ள போராடும் பெண்களோ இந்த மாதத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். சுப விரயங்கள் சற்று இருக்கதான் செய்யும் இந்த மாதம். அந்த சுப விரயங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்வதற்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுக்கிரன் புதனுடன் இணையும் போது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், வெற்றிகள் சில இடத்தில் ரொம்ப உறுதியாக ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தின் பிற்பாதியில் நடத்தலாம். அதாவது செப்டம்பர் 1 தேதிக்கு மேலே வளர்பிறையில் ஒரு திருமணமோ இல்லை ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனோ அப்படி இல்லைன்னா வீடு கட்டுற கிரகப்பிரவேசமோ, இல்லை பந்தக்கால் நடுறதோ, நில வைக்கிறதோ, பூமி பூஜை பண்ணுறதோ, ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோ, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு புதுசாக ஒரு கடை ஷாப் ஓப்பன் பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கையில் முதல் முதலையாக ஒரு சின்ன அடி, ஃபஸ்ட்டு அடி பாசிட்டிவாக மேலே எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அந்த பாசிட்டிவுக்கு இன்னொரு பாசிட்டிவாக சூரிய பகவான் சிம்மத்தில் இணைகிறார். உங்கள் மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டிலேயே அமரும்போது என்ன ஆகும்னா யோகம் உருவாகும். இது என்ன மாதிரி யோகம்னா, உங்களுக்கும் ஒரு மேலதிகாரிக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகள். நீங்கள் மேலதிகாரிட்டேருந்து ரொம்ப அவாய்ட் பண்ணி ரொம்ப நவுந்து நிற்கிறீங்க. அவரை பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு யோசிக்கிறீங்க. மேலிடத்திலிருந்து ஒரு தவறான முடிவோ தவறான பிரச்சனையோ வந்துருமோன்னு நினைக்கிறீங்கள, அந்த மாதிரி அனைத்து சூழ்நிலைகளும் மாறக்கூடிய ஒரு நேரம். எதிரிகளுடைய பலம் குறையக்கூடிய நேரம். நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச உடனே செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன், சுக்கிரன், புதன் மூவரும் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் சகோதர வழிகளில் லாபம் ஏற்படும். சகோதரர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை நிலகும். குரு அப்படிங்கிறவர் 12ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து இருந்தார். ஸோ இந்த குரு செவ்வாய் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், தேவையில்லாத செலவுகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தகராறு அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து முழுவதுமாக இந்த மாதம் வெளில வந்துடலாம். காரணம் என்னன்னா, செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார். ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். இந்த செவ்வாய் வர்றதுனால ஒரு பெண்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இல்லை பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, ஒரு ஆப்ரேஷன் மேஜராக பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் வில்லங்கத்தில் மாட்டிக்கிச்சு, இந்த இடத்த விற்க முடியாமல் நிறைய இடத்துல போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில கற்பனைகள் கலந்த சில பிரச்சனைகளை இதுலேருந்து வெளில வந்துடலாம். ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் உங்களுக்கு ரொம்ப நாளாக தள்ளி போகுது, வர வேண்டிய பணம் வர மாட்டேங்குது, கொடுக்க வேண்டியவங்ககிட்ட அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துல எல்லாம் ஒரு தெளிவு நிம்மதி வந்துரும்னு சொல்லலாம். மிதுனத்துக்கு சனி பகவான் வக்ரகமாக இருக்கார். இந்த பாக்கியஸ்தானத்தில் வக்ரகமாக இருப்பதனால பெரிய லெவலில் பிரச்சனைகள் ஏற்படாது. ஆனால் யார்கிட்டையுமே நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக சொல்லிடாதீங்க. கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கொடுத்துடாதீங்க.
இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமானை முடிந்தவரை இந்த மாதம் நீங்கள் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள் பற்பல கிடைக்கும். விநாயகரை வணங்குவதனால சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம், ஒரு திருமண யோகம் கூட ஏற்படும் சொல்லலாம். ஏன்னா அமைப்பு ரீதியாக இப்போ குருபலன் கிடையாது. உங்களுக்கு தசா புத்தி என்ன லக்னங்கிறத பொறுத்து வேணால் வாய்ப்புகள் ஒரு 50% வரலாம். இருந்தால் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் பெருமானை வணங்கி வந்தால் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த அதிர்ஷ்டங்களை தேடி வரும் காலம் தக்க வைத்துக் கொள்ளும் காலமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த 3 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய விநாயகர் பெருமான், ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது விநாயகர் பெருமான் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகரை வணங்கி வாருங்கள். அதே மாதிரி எந்த ஒரு முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதிகளில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கி வந்தால் இன்னமும் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் பெருமான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய டிராஃபிக்லேருந்து வெளில கொண்டு வரா மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்தை இந்த மாதம் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நீங்கள் சந்திராஷ்டம் நாட்களில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சென்ற மாதங்களில் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கலகங்கள் வந்திருந்தால் அது இந்த மாதத்தில் விலக்கி வைங்க, விட்டு கொடுத்து போங்க. இல்லை ஒரு 5-6 நாள், மாதத்தின் தொடக்கத்தில் உள்ள ஒரு 5-6 நாள் நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்களா, சந்தோஷமாக பிரிஞ்சிருங்க, தப்பே கிடையாது. விட்டு கொடுத்து போங்க. முக்கியமாக உங்களுக்கு வேறு ஒரு நபரால் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஒரு மிரட்டல், தேவையில்லாத ஒரு பயமுறுத்தல் இருந்தால் அது இந்த மாதத்தின் முதல் 10 தேதிக்கு பிறகு டோட்டலாக இருக்காது. இந்த மாதத்தின் முதல் 10 தேதி, தமிழ் 10 தேதிக்கு அப்புறம் நீங்கள் தைரியமாக நிம்மதியாக தூங்கலாம், சாப்பிட்லாம், எந்த ஒரு கவலையும் மனசில் போட்டு உழட்டிக்க வேணாம் அப்படிங்கிறது தைரியமாக சொல்கிறேங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மிதுன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.